சன் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர ஹிட் தொடர்களில் ஒன்று தான் எதிர்நீச்சல். இந்த சீரியலானது ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று டிஆர்பியில் முன்னணியில் இருக்கு. அப்பா மற்றும் மகள் ரெண்டு பேருக்கும் இடையில நடக்கிற பாச போராட்டத்தை மையமாக வச்சு தான் இந்த சீரியலுக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைச்சிட்டு வருது. தொடக்கத்தில் இந்த தொடருக்கு பெரிய எதிர்ப்புகள் எழுந்திருந்தது. ஆனால் சமீப காலமாக இந்த தொடரில் பல பெண் புரட்சி வசனங்கள் அதிகமாக இடம் பெற்றுட்டு வர்றதுனால இந்த தொடருக்கு இல்லத்தரசிகள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சிட்டு வருது. இந்த சீரியல்ல ஞானம் அப்படின்ற கதாபாத்திரத்துல வர கமலேஷ் அப்படின்றவர் நடிச்சிட்டு இருக்காரு. இதுல இவர் அண்ணன் சொல்றத தவறு அப்படின்னு தெரிஞ்சும் அதை எதிர்ப்பு சொல்லாம யோசிக்காம இருக்கிற ஒரு கதாபாத்திரமா இருந்துட்டு வராரு. இந்த நிலையில கமலேஷோட மனைவி சிந்துஜா சமீபத்துல இடம்பெற்ற பேட்டி ஒண்ணுத்துல தன்னுடைய கணவர் பத்தி ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க சொன்னது, என்னுடைய கணவருக்கும் எனக்கும் நல்ல புரிதல் இருந்தாலும், அதுல அவங்க சொன்னது, என்னுடைய கணவருக்கும் எனக்கும் நல்ல புரிதல் இருந்தாலும் கூட சில சமயங்கள்ல பிரச்சனைகள் வரும். அப்படி வரும்போது அது அடுத்த நிமிஷமே அந்த பிரச்சனை காணாம போயிடும். ஆனா சீரியல்ல இவர் நடிக்கிற கதாபாத்திரம் முற்றிலும் மாறுபட்டிருக்கு. எனவே எனக்கு எதிர்நீச்சல் சீரியல் ஞானம் கதாபாத்திரத்தை சுத்தமா பிடிக்காது. இவன் எல்லாம் ஒரு மனுஷனா அப்படின்ற எண்ணம் தோணுது. ஆனா அந்த கதாபாத்திரம் என்னுடைய கணவர் அப்படின்னு நினைக்கும் போது அதை ரொம்பவே ரசிக்க தோணுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் கமலேஷ் ஆனந்தம் சீரியல்ல நடிச்சிட்டு இருக்கும் பொழுது, நான் செல்லும் இடமெல்லாம் என்னை பல பேர் பாவம்னு சொல்லுவாங்க. உன் கணவர் ஏற்கனவே உன்னை திருமணம் செஞ்சுக்கிட்டு இன்னொரு பெண்களை காதலிச்சிட்டு இருக்கிறதா சொல்லுவாங்க. இதை கேட்கறதுக்கு முதல்ல அதிர்ச்சியா இருந்தது. ஆனா போக போக அதெல்லாம் எனக்கு பழகிடுச்சு. இப்போலாம் யாராவது என்கிட்ட கமலேஷ் பத்தி கேட்கும் பொழுது எனக்கு உண்மையாலும் சிரிப்பு தான் வரும். அவருடைய கதாபாத்திரத்தை அவரு திறன்பட நடிக்கிறாரு. அதே மாதிரி எதிர்நீச்சல் ஞானம் நல்லவரா கெட்டவரான்னு கேள்வி பலர்கிட்ட எழுந்துட்டு வருது. உண்மையிலேயே கமலேஷ் ரொம்பவே ஜாலியான ஒரு கேரக்டர். ஆனா சட்டுன்னு எதற்கெடுத்தாலும் கோவப்படுவாரு. இருந்தாலும் அந்த கோவம் எல்லாம் ஒரு சில நிமிடங்கள் தான் இருக்கும். அதுக்கப்புறம் அவரு சாந்தமாகிடுவாரு. இதுதான் என்னுடைய கணவரோட சிறப்பு அப்படின்னு கமலேஷோட மனைவி சிந்துஜா அந்த பேட்டியில ரொம்பவே சுவாரஸ்யமா சொல்லியிருக்காங்க. மேலும் தன்னுடைய குடும்ப வாழ்க்கை பத்தி சொல்லும்போது, கடந்த 2007ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இவங்க திருமணம் செஞ்சுக்கிட்டதாகவும், திருமணம் செஞ்சு 12 வருஷங்கள் குழந்தை இல்லைன்னும், தங்களுக்கு இனி குழந்தை பிறக்குமா பிறக்காதா அப்படின்ற கேள்வியில இருந்த நேரம் ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. அதோட இந்த பெண் குழந்தை தான் எங்களுடைய மொத்த உலகம்னு சிந்துஜா சொல்லியிருக்காங்க. மேலும் தன்னுடைய கணவர் படப்பிடிப்பு இல்லாத சமயங்கள்ல குடும்பத்தோட அதிகம் நேரத்தை செலவிடுவாரு அப்படின்னும், சீரியல்ல எப்படி இருந்தாலும் நிஜ வாழ்க்கையில குழந்தை தான் எங்களுக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க சிந்துஜா.
இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.